என்னோடய காலை சாப்பாடை பாருங்கள். காலை பிரேக்ஃபாஸ்ட் 3 முட்டை, வெஜிடபிள்ஸ் சார். ஃபஸ்ட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் இருக்கும், நிறைய சம்பவம் இருக்கும் பாருங்கள். சார் சாப்பாடு எப்படிங்க சார் இருக்குது? பிரேக்ஃபாஸ்ட்
வெகு சிறப்பாக இருக்குது. சைனாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாங்க எல்லாரும். ஓகே.
சார் எப்படிங்க இருக்குது? இனிமேல் தான் தெரியுங்கிறீங்களா?
ஆ எப்படிங்க?
சைனாவெலாம் எப்படி இருக்குது?
சரி, நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கா அக்கா?
மரம் எப்படி வச்சிருக்கா பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சைனா ரொம்ப சூப்பராக தான் இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க. பிரின்சிபல் சுற்றி பார்க்குறது கிளம்பிட்டோம். இந்த பஸ்ஸில் தான் கிளம்புறோம். பஸ்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
காலைல டூல் நிறையா இருக்கு.
எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். சிங்கப்பூர் மாதிரியே இருக்குது. நான் கூட நினச்சேன் சீனா பெரும் நாடாக இருக்குது, க்ளீனிங் கம்மியாக இருக்குன்ட்டு. பக்காவாக இருக்குது க்ளீன்லாம். சிங்கப்பூர் மாதிரியே வச்சுருக்காங்க மரம் மட்டையெல்லாம். எங்கே பார்த்தாலும் காலி இடங்கள்லாம் அதிகமாக இல்லை.
இங்கே வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் பிறந்துட்டார் அப்படின்னா கம்பல்சரி 3 வருடம் இந்த சீன பெருஞ்சுவருக்கு கட்டுறதுக்கு உதவி பண்ணி உழைச்சே ஆகணும். கிட்டத்தட்ட 21,916 கிலோமீட்டர். நம்ம வந்து இப்போ போகிறது 70 கிலோமீட்டர் தான். அப்போது இந்த சீன பெருஞ்சுவர் வந்து சுற்றியும் இந்த இருக்கக்கூடிய மலைத்தொடர்களில் 21,916 கிலோமீட்டர் கட்டப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. ஒரு 2 கோடி மக்கள் தொகை அப்போது 20 மில்லியன் பீப்புள் இருந்திருக்காங்க அந்த காலத்தில். பல மனிதர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சீன பெருஞ்சுவர். ஸோ யார் ஒருத்தங்க இந்த சீன சுவரை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ இந்த நாட்டோட வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு கூட டிக்ளேர் பண்ணாங்க. பட் யாராலையுமே கம்ப்ளீட் பண்ண முடியல. போனவங்க இது வரைக்கும் யாரும் ரிட்டர்ன் வந்தது கிடையாது முழுசாக கம்ப்ளீட் பண்ணணும்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த சீன பெருஞ்சுவர்.
Hi, good morning. இன்றைக்கி சைனாவில் வந்து ரெண்டாவது நாள். பாருங்க, ரூம் நம்பர் 871. சார் நானும் சீனிவாசன் சார் நானும் இருக்கோம். சார்
ஹாய் ஹாய்.
நான் 7 நாள் இங்கே தான் இருப்போம். நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே பீச்சிங்கில் தான் இருப்போம். வாங்க சுற்றி பார்த்துடலாம். இப்போ சீனா பெருஞ்சுவர் போகிறோம். ஏங்க சார்?
கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாம் பார்த்துடலாம்.
ஆ வாங்க பார்த்துடலாம்.
ஓகே.
பாருங்க ரூமு. இந்த பாருங்க, இந்த பக்கம் 20 30 ரூம் மாதிரி தான் இருக்குது.
வீடியோ இவ்வளோ கவரேஜ் பண்ணுற மாதிரிலாம் கையில் வச்சுட்டீங்களே, இது எவ்வளோ சார் வரும் இதெல்லாம்?
Morning room key. Thank you sir. நீ ஒரு கட்டு கட்டிடலாமா? நீ ஒரு கட்டு கட்டிடலாம்ல?
அதெல்லாம் ஒன்றும் கட்ட முடியாது சார்.
அண்ணா, ஃப்ரைட் நூடுல்ஸ்னு போட்டிருக்காங்கல்ல, இது நான்வெஜ்ஜும் கலந்துருக்கும்.
ஆமாம், வெஜ்ஜு தான்.
வெஜ்ஜா? நல்லா தெரியுமா?
ஆமாம், வெஜ்ஜாக தான் இருக்கும். வெஜ்ஜாக தான் இருக்கும். வெஜ்ஜு தான். அப்புறம் என்ன?
சாப்பிடலாம். எக் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் நான்வெஜ்ஜில்.
ஓ சூப்பர்.
அதெல்லாம் அது பாஸ், அது கொஞ்சம் ஓப்பன்
இது
ஃப்ரைட் ரைஸ் இந்த வெஜ்ஜு தானம்மா அது?
பண்ணுங்க. வெஜ்ஜு தான், வெஜ்ஜு தான்.
போட்டாடிங்க. அப்படி மீறி மீறி போனால் பண்ணி ஏதாவது வச்சுருப்பாங்க. இங்கே ஒன்றும் இருக்காது.
ஆத்தே சொல்லாமல் இருந்தாலாவது நல்லா இருக்கும்.
பயப்படாமல் இருக்குக்கா. மிஞ்சி மிஞ்சி போனால் பன்னியாக தான் இருக்கும் இங்கே, வேறு ஒன்றும் அதிகமாக இருக்காது.
அண்ணா.
அவ்வளோ வேண்டாம், அவ்வளோ வேண்டாம்.
இல்லை, அது அவ்வளோதான் சாப்பிட்றது.
எல்லாமே ஒரு ஐட்டம் உள்ளே இருக்குது. ரொம்ப பெரியது. ஆ என்னோடய காலை சாப்பாடை பாருங்கள். காலை பிரேக்ஃபாஸ்ட் 3 முட்டை, வெஜிடபிள்ஸ் ஃபஸ்ட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்,
இன்னமும் இருக்கும், நிறைய சம்பவம் இருக்கும் பாருங்கள். சார் சாப்பாடு எப்படிங்க சார் இருக்குது? பிரேக்ஃபாஸ்ட்
வெகு சிறப்பாக இருக்குது. சைனாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாங்க எல்லாரும். ஓகே.
சார் எப்படிங்க இருக்குது? இனிமேல் தான் தெரியுங்கிறீங்களா?
ஆ எப்படிங்க?
சைனாலாம் எப்படி இருக்குது?
சரி, நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கா அக்கா?
மரம் எப்படி வச்சிருக்கா பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சைனா ரொம்ப சூப்பராக தான் இருக்கு.
ஆ சரிக்கா சரிக்கா. இனிமேல் தான் தெரியும், வெளில போகிறோம். அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அக்கா எப்படிக்கா இருக்கு காலை பிரேக்ஃபாஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்தது.
இன்றைக்கி ரெண்டாவது நாள் எப்படி போக போகுதுன்னு தெரியல.
ஆமாம், இப்போ சீனா பெருஞ்சுவர் பார்க்க போகிறோம்.
சீனா உலக அதிசயம்.
உலக அதிசயத்தில் ஒன்று பார்க்க போகிறோம்ல.
ஆமாம்
எல்லாரும் பார்க்க முடியாது, பணம் வச்சிருக்கோன்னே பார்க்க முடியல, நம்ம பார்த்துட்டு
அக்கா, நீங்கள் இப்போ சீனாவுக்கு எத்தனை ஃபஸ்ட் டைமா ரெண்டாவது டைம் வந்துருக்கீங்களா?
ஆ. இதான் ஃபர்ஸ்ட்டு.
எத்தனை நாடுக்கெல்லாம் போயிருக்கீங்க சொல்லுங்கள் பாப்பியா.
நாங்க ஒரு 30 நாடு பக்கமே போயிருக்கோங்க.
அப்படி பேரை சொல்லுங்களேன் அப்படியே.
யூரோப்பு, லண்டன், யூரோப்பு ரொம்ப கண்ட்ரி, அப்புறம் Dubai, Sri Lanka, Bangkok, Pattaya,
சரி. ஆ ஆ ஆ
Andaman, Singapore, Malaysia,
Hong Kong, Macau, Andaman, அப்புறம் இது Singapore, Malaysia,
Singapore, Malaysia, Thailand, Vietnam.
Vietnam,
Thailand, Vietnam எல்லாம் போயாச்சு.
சரி சரி.
Pattaya.
America போகிறதுக்கு கொரோனா வந்துருச்சு, எல்லாம் கண்டிப்பாக அமெரிக்கா போயிட்டு வந்திருப்போம்.
ஆ ஆ ஆ ஓ சரிக்கா சரிக்கா.
இப்போ விசா பிரச்சனை ஆயிடுச்சு அமெரிக்கா போகிறதுக்கு.
நீங்கள் சுற்றி பார்க்க தயாராக இருக்கீங்க. நான் கிளம்பிடலாமா?
ஆ.
எப்படி?
சீனா பெருஞ்சுவர் பார்க்க கிளம்பிடலாமா?
கிளம்பிடலாம், கிளம்பிடலாம்.
கிளம்பிடலாம், கிளம்பி.
ஓகேக்கா. பெருஞ்சுவர் சுற்றி பார்க்கறது கிளம்பிட்டோம். இந்த பஸ்ஸில் தான் கிளம்புறோம். பஸ்ஸு சூப்பராக இருக்குது. நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலில் பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாருங்க, ஹாலிடே இன், பெரிய ஹோட்டல் தான். இந்த பஸ்ஸில் தான் கிளம்புறோம் இன்றைக்கி. ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க, STTC company மூலியமாக போயிட்டுருக்கோம். Sir good morning.
Hi, good morning Karthik. இது எங்களோட செகண்ட் டே ஃப்ரம் பீஜிங். இன்றைக்கி எங்களோட வரலாறு சிறப்புமிக்க ஒரு இடம் அப்படின்னு சொல்லணும்னா சீன பெருஞ்சுவர் உலக அதிசயம். ஸோ அதை நோக்கி எங்களோட கெஸ்ட்டோட ஒரு பயணம். ஸோ ஒரு ஃபேப்லஸான டேவாக இருக்க போகுது இன்றைக்கி. சீன பெருஞ்சுவர், சம்மர் பேலஸ், ஒலிம்பிக் ஸ்டேடியம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக சார் உங்களுக்கு எல்லாமே காமிப்பார்.
ஓகே சார், கிளம்பிடலாமா sir?
Karthik from STTC.
Okay sir.
Good morning.
Good morning Arun. Hi.
Good morning.
Good morning. Good morning. Hi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா சாப்பிட்டீங்களா? Hi hi. Hello.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் sir. Good morning sir.
So இந்த நாள் கண்டிப்பாக சிறப்பாக அமைய போகுது. எல்லாரும் ஆன் டைமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதே போன்று எல்லா நாட்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இப்போது on the way to சீன பெருஞ்சுவர் உலக அதிசயம். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 70 கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல். ஸோ வலது இடதுபுறங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த மக்களோட அவங்களோட ஆஃபீஸ் டைமிங் 9 o'clock. அதனால் வந்து எல்லாருமே பிஸியாக மார்னிங் நீங்கள் ஒரு 6 o'clockலேருந்தே இதே மாதிரியே தான் டிராஃபிக் இருக்கும்.
பாருங்கள், ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
காலைல டூல் நிறையா இருக்கு.
எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், சிங்கப்பூர் மாதிரியே இருக்குது. நான் கூட நினச்சேன் சீனா பெரும் நாடாக இருக்குது, க்ளீனிங் கம்மியாக இருக்குன்ட்டு. பக்காவாக இருக்குது க்ளீன்லாம். சிங்கப்பூர் மாதிரியே வச்சுருக்காங்க மரம் மட்டையெல்லாம். எங்கே பார்த்தாலும் காலி இடங்கள்லாம் அதிகமாக இல்லை, எல்லாம் பூச்செடி மர வகைகள்.
இங்க வேலியே ரோஜா செடி எப்படி
மரங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
மரம் பிளான் பண்ணி வச்சது எல்லாமே நம்மள மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம்.
எப்படி?
சூப்பராக சூப்பராக சிங்கப்பூர் மாதிரியே இருக்குல்ல பார்த்துட்டு மரமெல்லாம்.
ஆமாம், சிங்கப்பூர்லேயே ஒரு காஞ்சிபுரம் குச்சி இருக்காது,
ஆமாம் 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 ஆமாம். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் காலி இடம் தெரியாது, எல்லாம் மண்ணு தெரியாதுல்ல, எல்லா பக்கமுமே செடி கொடி தான்.
மண்ணு தெரியாது. ஆமாம் ஆமாம். சிங்கப்பூர் மழை பெய்யும், மழை பெஞ்சு அடுத்த செகண்ட் தண்ணி இருக்காது ரோட்டில்.
ஆமாம், நல்லா இருக்குது. பெரிய பெரிய நாடாக இருந்தாலும், பெரிய நாடாக இருந்தாலும் எந்த அந்தளவுக்கு சுத்தம்.
நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு, நல்லா வச்சிருக்கான். நம்ம ஊர்ல என்ன சொல்றான், அது சின்ன நாடு சிங்கப்பூர் நல்லா வச்சிருக்காங்கிறான். இது எவ்வளோ பெரிய நாடு நல்லா வச்சிருக்கான்.
கண்டிப்பாக இதுதான் பெரிய விஷயம்.
நம்ம ஊர் எப்படி இருக்கு? காலையில் ரோடு போடுவான், சாயங்காலம் குழி தோண்டுவான்.
ஒரு இலை இல்லை பாருங்க.
ஆ
காலங்காத்தாலே க்ளீன் பண்ணி விட்றாங்க.
ஆ
ஆமாண்ணா, ஒரு இடம் காட்டு பாருங்க,
நம்ம ஊரில் இப்போ தான் அந்த லாரியை நிறுத்தி டிராஃபிக்கையும் ஜாம் பண்ணிட்டு அவன் ரோடை கூட்டிட்டு
ஆமாம், டிராபிக். ஆமாம் ஆமாம்.
அந்த நாத்தம் அடிச்சிட்டு.
அவங்க எப்போ ராத்திரியே எல்லாம் அள்ளிட்டு போயிடுவான்.
ஒன்றும் இல்லை பாருங்க ரோட்டில் ஏதாவது கூட்டி கிடக்காது.
நம்ம ஒன்றுமே நம்மளும் எதுவுமே சரியில்லை.
இவ்வளோ மரம் இருக்கு, இவ்வளோ மரம் இருக்கு,
ஆமாம்,
ஒரு ஒரு குச்சி இலை கூட உதிராதுன்னு வச்சுங்க.
ஒரு இலை இல்லை.
இப்போ சீசன் இல்லை, ஒரு குச்சி கிச்சி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை பாருங்க. ஒரு குச்சி
காஞ்சிபுரம் குச்சி இல்லை பாருங்க. சிங்கப்பூர் ஹைட்ராலிக் வச்சு காஞ்சிபுரம் குச்சி அப்படியே அறுத்துருவோம்.
D.
கந்தி country
நன்றி.
Oh yeah, <laughs> very good.
நன்றி.
Yes. I will do a more difficult one. Now, not this person, not from India.
இந்த country.
奥巴马. Yeah. <laughs> 100. Only for one red ink, 100 Chinese. This is a whole set. It's from an online store. Very good bargain. The best bargain you could get in all over China. The best bargain. Only for everything, 100. For everything, 100.
எப்படி சொல்கிறது, ஹலோ எப்படி சொல்கிறது அப்படின்லாம் இந்த லாங்குவேஜில் நீ ஹாவ் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி நம்ம ராசி பலன்லாம் இருக்கு இல்லையா, 12 ராசிகள், அந்த மாதிரி சைனாக்காரங்களும் வந்து சைனீஸ் ஜோடியாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனித்துவமான அவங்களும் வந்து அதையெல்லாம் பிலீவ் பண்ணுவாங்க. இந்த ராசி பலன் பார்க்குற மாதிரி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 விதமான அனிமல்ஸ், டிராகன், ஸ்னேக், ஹார்ஸ், அந்த மாதிரி 12 விதமான அனிமல் இருப்பாங்க. சைனீஸ் கேலண்டர்னு தனியாகவே இருக்குது, சைனீஸ் கேலண்டர் தனியாகவே இருக்குது. ஸோ அதை வந்து உங்களோட ராசி என்னவோ அதை வந்து சைனீஸோட ராசி என்னன்றதை சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கட்டிடங்கள்லையுமே இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பழைய ட்ரெடிஷ்னல் மாதிரி நம்ம எப்படி நம்ம முன்னோர்களை வழிபடுறோம், அனிமல் மிருகங்கள் நம்ம எப்படி இது பண்ணுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுமே தொன்று தொட்டு இன்று வரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லா கட்டிடங்களுக்கு வெளியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமலோட இது இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பேர் பீஷு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து நம்ம துளசி மடம், ஒரு விநாயகர் சிலை அந்த மாதிரி வைக்கிறோம். சிலர்லாம் இப்போ வந்து ஒரு யானை சிலை வைக்கிற மாதிரி இங்கே எல்லா கட்டிடங்கள்லையுமே சைனா இன்றைக்கி ஈவன் நம்ம இந்தியாவிலேயும் நிறைய ஹோட்டல்ஸில் சைனீஸில் கட்டுறவங்க அந்த அனிமல் பெய்ஷூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த அனிமல் வந்து ஒன்லி இன் மட்டும்தான், நோ அவுட். அதாவது அது வந்து பணம் வந்து நம்ம போகிற வழியில் நான் காமிக்கிறேன், நிறைய இடங்கள்ல இருக்கும். ஸோ அதுக்குள்ளார வந்து பணம் மட்டுமா சாப்பிடுமாமா, வெளியில் அவுட்டே கிடையாது. அப்போது வீட்டில் வைக்கும்போது நமக்கு ராசி, நமக்கு வந்து பொருளாதாரம் வந்து மேம்படும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த சைனீஸ் ஜோடியாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 12 மிருகங்கள், அதாவது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இயர், நம்ம எந்த வருஷம் பிறந்தோம் அப்படின்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அனிமல் அதனோட ரிப்ரசன்ட், அது என்ன நம்ம கேரக்டராக இருப்போம் அப்படின்றத வந்து அவங்க சொல்லிடுவாங்க.
பாருங்க, வண்டி போகிறதுக்கு 2-3 ரோடு இருக்குது ட்ராக்கு. சைக்கிள் போகிறதுக்கு பாருங்கள், சைக்கிளும் பைக்கும் லாஸ்ட்டு ரோட்டில் போயிட்டுருக்காங்க. தனியாகவே இருக்குது சைக்கிளுக்கெல்லாம், சைக்கிளும் பைக்குக்கும். ஓவர் டேக் பண்ணாமல் தான் போயிட்டுருக்காங்க. ஒன் முன்னாடி ஒன்றா. பாருங்க, tollgate இங்கேயே இருக்குது.
She was so, so sad.
இந்தியாவிலையும் இருந்துச்சு இருக்கும் நினச்சா பார்த்தா இங்கே சைனாவிலையும் டோல்கேட் இருக்குது பாருங்கள்.
And her crying moved heaven, the heavenly God.
நம்ம ஊர்ல ஒரு மணி நேரம் நிக்கணும்.
UNESCO உலக பாரம்பரிய பட்டியலில் இந்த இடத்த கண்டிப்பாக பாதுகாக்கப்படணும், அந்த பண்டைய மரபு அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. யுனெஸ்கோ சைட்டில் இடம்பெற்றிருக்க ஒரு இடம் தான் இந்த சீன பெருஞ்சுவர். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு இந்த விதமான வசதிகள், டெக்னாலஜி, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா நமக்கு 1 ஹவருக்கு 1.5 மணி நேரத்துக்கு டயர்ட் ஆகுது. ஆனால் கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டிலேயே தொடங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு தான் இந்த சீன பெருஞ்சுவர். 7th செஞ்சுரியில் இங்கே சைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வம்சாவளியினர்கள், டைனஸ்டி அப்படின்னு சொன்னான்னா வம்சாவளி அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட 24 வம்சாவளியினர்கள் வந்து இந்த நாட்டை வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து குவான்டி the first emperor, emperor அப்படின்னா அரசர். ஸோ அவரால் இதை வந்து வம்சாவளியினர்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணப்பட்டு இருந்த ஒரு நாடு தான் இந்த சைனா. முன்னாடி வந்து அந்தந்த ஊர், இங்கே வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி ப்ரீ ஹிஸ்ட்ரி, அந்த காலத்துலேருந்தே கற்கால மனிதர்கள், அதுக்கு முன்னாடி இருந்த ஹோமோசேப்பியன்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சைனாவிலையும் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்போ எல்லாமே தனித்தனியான நாமோடிக் குரூப்ஸ், தனித்தனியான ட்ரூப்ஸு, குரூப்ஸ், அந்த மாதிரியான நிறைய இன மக்கள் தனித்தனியாக வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் முதல் விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வணிகம் பண்ணுறதுக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வணிகம் பண்ணுறதுக்கும், நம்ம இப்போ இன்றைக்கி இமிகிரேஷன், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வரோம்னா இமிகிரேஷன் கஸ்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பார்டர் கிராசிங், அந்த மாதிரியான விஷயங்களுக்கும், மற்றும் அண்டை நாடுகள், இந்த மங்கோலியா பக்கத்தில் இருக்குது, மங்கோலியாவோட இன்வேஷன்ஸ், அவங்களோட படையெடுப்புகள்லேருந்து இவங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் ஸோ இந்த வந்து சீன பெருஞ்சுவர் கட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி இத்தனை வசதி வாய்ப்புகள் நம்மளுக்கு பொக்லின், ஜேசிபி, எவ்வளோ வாய்ப்பு வளங்கள் இருக்குது. நீங்கள் இது எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போல்லாம் வந்து எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்பே கிடையாது. ஸோ மனிதர்கள் வந்து சிட்டிக்குள்ளே இருந்து இது வந்து முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய கற்கள், மண், சுண்ணாம்புக்கல், அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் இந்த சீன பெருஞ்சுவரை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 21,916 கிலோமீட்டர். நம்ம வந்து இப்போ போகிறது 70 கிலோமீட்டர் தான். அப்போது இந்த சீன பெருஞ்சுவர் வந்து சுற்றியும் இந்த இருக்கக்கூடிய மலைத்தொடர்களில் 21,916 கிலோமீட்டர் கட்டப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்கு, ஹிஸ்ட்ரி. ஆனால் ஒவ்வொரு சிலர் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 6,900 சில்லற கிலோமீட்டர் அப்படின்னு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சேட்டலைட்டில் மேலே இருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு டிராகன் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த விதமான தோற்றத்தில் தெரியுமா, டிராகன் ஷேப்பில். ஸோ மனிதனோட கட்டமைப்பிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தனித்துவமான ஒரு கட்டமைப்பு அப்படின்னா இந்த சீன பெருஞ்சுவர். அதனால தான் வந்து இது உலக அதிசயத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. முழுக்க முழுக்க மனிதர்களை கொண்டே கட்டப்பட்டது கற்களால். அப்போல்லாம் அந்த நான் சொன்ன மாதிரி எந்த விதமான வசதிகளுமே கிடையாது. ஸோ இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத் நடந்து போகிற மாதிரி படிக்கட்டு, இந்த டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷனும் சேர்த்தி, அது அந்த செவுரு மட்டுமே கிடையாது, அகழிகள், ட்ரென்ச்சஸ், அவங்க ஓய்வெடுக்கக்கூடிய இடங்கள், அது எல்லாம் சேர்த்து டோட்டலாக வந்து 21,906 கிலோமீட்டர் அப்படின்றது. அப்போ இருக்கக்கூடிய முதல் பேரரசர் நான் சொன்ன மாதிரி குவான்டி, the first emperor. அப்புறம் அதுக்கப்புறம் மிங் வம்சாவளியினர், அவங்களால வந்து இந்த சுவர் திரும்ப புதுப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4 வம்சாவளியினர் வந்து இதை வந்து கட்டியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சீனாவோட நாட்டையும் அந்த அரசர்களோட படையெடுப்புகளிலிருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கும், நிறைய விதமான சோதனைகள்லேருந்து இவங்களை காக்கிறதுக்கும், அந்த நாடோடி கூட்டம், அந்த நமோடி குரூப்புன்னு சொல்கிற நாடோடி கூட்டத்துலேருந்து அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இந்த டோட்டலாக வந்து சில்க் ரோடு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வணிகம் பண்ணுறதுக்கு அந்த சில்க் சாலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அந்த வர்த்தகத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும், நான் சொன்ன மாதிரி குடிவரவு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு வரத்துக்கு, அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்காகவும் இதை வந்து கட்டியிருக்காங்க. இதில் வந்து இன்னொரு தொல்பொருள் ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, டோட்டலாக இது வந்து பார்த்திங்கன்னா 8850 கிலோமீட்டர் மிங் வால், அதில் வந்து 6259 கிலோமீட்டர் வந்து செக்ஷன் வால், உண்மையான சுவர். ஒரு 6000 கிலோமீட்டருக்கு அந்த சுவர்களே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டருக்கு ட்ரென்ச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அகழிகளும், அப்புறம் 2232 கிலோமீட்டர் இயற்கை மலைகள், ஆறுகள், அந்த மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு long wall, 10,000 mile long wall அப்படின்னும் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதே மாதிரி அப்போ வந்து இன்னொரு வரலாறு என்ன சொல்கிறாங்களா, சீனா வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு மாகாணங்களாக கிட்டத்தட்ட 7 மாகாணங்களாக வந்து பிரிஞ்சிருந்தது. அதை வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக இந்த சீன பெருஞ்சுவர் கட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹங் வம்சாவளி, மீன் வம்சாவளி, மிங் வம்சாவளி, அந்த மாதிரி நிறைய வம்சாவளியினர்கள் வந்து இந்த டோட்டலாக இது வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 600 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த கட்டமைப்பை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் வந்து அப்பயே பண்ணியிருக்காங்க 600 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போது உங்களோட இமேஜினேஷன் நீங்கள் வந்து அந்த காலத்திலேயே கட்டியிருக்காங்கன்றதை பார்க்கணும். இப்போ நம்ம நேர் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா சீன பெருஞ்சுவர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மலைகளில் நீங்கள் பார்க்கலாம், கிட்டத்தட்ட அப்படியே மலைத்தொடர்கள் அப்படியே அங்கங்கே படர்ந்து இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டுறதுக்கே கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் ஆகுது. உங்களோட கண்ணோட்டத்தை அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண ஒரு கட்டமைப்பு கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு பொக்கிஷம். அதனால தான் வந்து மக்கள் வந்து இன்றைக்கி இது வந்து உலக அதிசயத்தில் இடம் பெற்றிருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்கணும், இங்கே வந்து நம்ம இறங்கணும்னு நினைக்கிறோம். நம்ம வந்து இப்போ வந்து கேபிள் காரில் ஈஸியாக நம்ம போயிட்டு வந்துடுவோம். ஆனால் அங்கே நம்ம இறங்கி ஒரு ஃப்ரீ டைம் கொடுப்போம். ஸோ அதில் இருந்து கொஞ்சம் ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு 100 அடி நடக்கிறதுக்கே நமக்கு சிரமமாக இருக்கும். அப்போது அந்த காலத்தில் இது வந்து எப்படி கட்டியிருப்பாங்க ஒரு டெக்னாலஜி இல்லாமல் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உண்மையாகவே உலக அதிசயம் தான். நீங்களே வந்து பிரமிப்பீங்க. இது வந்து ஒரு தொடக்கம் முடிவு அப்படின்றது எது கிடையாது, அங்கங்கே இருக்கும். இப்போ ரைட்டில் பார்க்குறீங்களா, அங்கங்கே அந்த ஒரு கோட்டைகள் மாதிரி மலை மேலே. ஸோ இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரங்காலம் இப்போ யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் தான், சாதாரண மக்கள், அப்புறம் இராணுவ படைகள். இங்கே வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் பிறந்துட்டார் அப்படின்னா கம்பல்சரி 3 வருடம் இந்த சீன பெருஞ்சுவருக்கு கட்டுறதுக்கு உதவி பண்ணி உழைச்சே ஆகணும். அது வந்து கம்பல்சரி ரூலு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்யணுமா இதை கட்டுறதுக்கு. அது வந்து அங்கே இங்கே இருக்கக்கூடிய அந்த மன்னரை வந்து பாராட்டவும் செய்கிறாங்க, அவங்கள வந்து தவறாகவும் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா அவர் சொல்கிற ரூல் மட்டும்தான், நோ எனி செகண்ட் ஒப்பீனியன். அப்படி இருந்ததுன்னா உலகத்திலே வந்து இதுதான் சொல்கிறாங்க. அதாவது இன்னொரு பேரும் இதுக்கு இருக்குது, longest cemetery in the world. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மயானம், அதாவது கல்லறை.
அப்போது இங்கே வேலை செய்கிற மனிதர்களுக்கு அப்போ வந்து நம்ம இப்போ தண்ணி பாட்டில் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போது இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்களுக்கு என்ன வசதிகள் இருந்திருக்கும், ஒரு உணவு முறையாகட்டும், இந்த கற்கள்லாம் எப்படி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எல்லாம் சுமந்துட்டு தான் வரணும். இந்த ரோட்டில் இந்த இடத்துல வந்து சுமந்துக்கிட்டு அந்த கற்கள்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு கல்லும் எவ்வளோ பெரிய கற்களாக இருக்கும் பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிரமமான சூழ்நிலை. நிறைய பேர் இறந்துடுறாங்க. இறந்துட்டு அப்படியே அந்த வால்லே வந்து அவங்களோட இதே போட்டு புதைச்சிருவாங்க. அந்த கட்டக்கூடிய இடங்கள்லேயே இறந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே கீழே போட்டு புதைச்சிட்டு அப்படியே கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி longest cemetery in the world. So அந்த மாதிரி நிறைய மனிதர்கள் கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு 2 கோடி மக்கள் தொகை, அப்போது 20 மில்லியன் பீப்புள் இருந்திருக்காங்க அந்த காலத்தில். பல மனிதர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சீன பெருஞ்சுவர். ஸோ யார் ஒருத்தங்க இந்த சீன சுவரை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ இந்த நாட்டோட வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு கூட டிக்ளேர் பண்ணாங்க. பட் யாராலையுமே கம்ப்ளீட் பண்ண முடியல. போனவங்க இது வரைக்கும் யாரும் ரிட்டர்ன் வந்தது கிடையாது முழுசாக கம்ப்ளீட் பண்ணணும்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த சீன பெருஞ்சுவர். இன்றைக்கி வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா இறங்கி மக்கள் ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்ம வந்து ஈஸியாக ஸோ இருக்க மாதிரியான கேபிள் கார் ஸ்டேஷன் நம்ம போயிட்டு அங்கேருந்து நம்ம அந்த பாஸ்போர்ட்லாம் ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருக்குது, அவர் போய் அதை டிக்கெட் வாங்கிடுவார். ஸோ நம்ம வந்து அதை பதிய வச்சுட்டு நம்ம மேலே அப்படியே கேபிள் காரில் ஏறோன்னா ஜஸ்ட் ஒரு 8-10 மினிட்ஸ் தான் அந்த கேபிள் கார் மேலே போயிட்டு ஒரு இடத்துல இறங்கிடுவோம். ஸோ அங்கே நான் ஃப்ரீ டைம் கொடுப்பேன். அங்கங்கே அப்படியே நீங்கள் மேலே போயிட்டு ஃபோட்டோ நல்லா எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னாலும் அந்த சீன பெருஞ்சுவர் தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அதிசயத்துக்கு தான் நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம், சீன பெருஞ்சுவர். ஸோ நிறைய பேர் நிறைய வரலாறு படிச்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து உலக அதிசயம் ஒரு அதிசயத்துக்கு இந்த பயணத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நிறைய வந்து இன்றைக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு வந்து கிளைமேட் வந்து இன்றைக்கி வந்து நிறைய விதமாக மாறிடுச்சு. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா -5 -10 டிகிரி போகுமா. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு கரெக்டான சீதோஷ்ண நிலை எல்லாமே இருக்குது. அப்போல்லாம் வந்து எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் கிடையாது. அதனால நிறைய கதைகள் இருக்குது. ஒரு லேடி வந்து அதுதான் சொல்லிட்டு இருந்தார், நிறைய பேர் தூங்கிட்டீங்க. அதாவது இது புதுசாக திருமணமான தம்பதி திருமணமாகி போன வச்சாங்களாம். அதுக்கு அடுத்த நாள் வீட்டுக்கு வெளியில் வந்து இராணுவ படை வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி அவங்க ஹஸ்பண்ட் வந்து சீன பெருஞ்சுவர் கட்ட வரணும் அப்படின்றாங்க. அந்த பொண்ணு அனுமதிக்கலை. இல்லை இல்லை பண்ணிதான் ஆகணும், அதே மாரி கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் அவர் போகும்போது அவர்கிட்ட வேறு எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு போகல. சம்மர் அந்த டைமில். அப்போது வின்டர் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே ஏக்கம், ஐயோ நம்ம கணவர் என்ன பண்ணுவாருன்ட்டு. ஸோ வின்டர் கிளாஸ்லாம் ரெடி பண்ணி வந்திருக்காங்க. வந்து இங்கே யாரை கேட்டாலும் தெரியல. அதுக்கப்புறம் ஒரு குழுவினர் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் கணவர்லாம் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவர்லாம் இறந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப வேதனை. யார்யார்ட்டையும் கேட்டிருக்காங்க. அப்புறம் அட்லீஸ்ட் நான் அந்த பாடினாச்சும் பார்க்கணுன்னு இருக்காங்க. பட் அது பார்க்க முடியாது, அது எங்கே இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணி ஏதோ தோன்றி நிறைய பாடி அவங்க கண்ணுக்கு தோன்றதாகவும் அந்த மாதிரி நிறைய விதமான இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மனிதர்கள் உயிரிழந்திருக்காங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ நம்ம வந்து பார்க்கலாம், நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் இதை கட்டும்போது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ மங்கோலியா போன்ற நாடுகள்லாம் இவங்களை வந்து ஈஸியாக வந்து படையெடுத்து வந்துடுவாங்க வெவ்வேறு ஊர்லேருந்து. ஸோ அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக, ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக பல அந்த காலத்துலலாம் இன்றைக்கி வந்து பண மதிப்பு எல்லாமே இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பணங்கள் இருந்திருக்கு. ஸோ இந்த மன்னர் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், ஸோ ஒரே இதாக கொண்டு வரணுன்ட்டு எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக கட்டியிருக்காரு. அப்போ வந்து ஒரே பண மதிப்பு, ஒரே கரன்சி அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மன்னராட்சிகளில் தான் வந்து பல நாடுகள் வந்து ஒரு கூட்டமைப்பாக வந்து ஓகே இப்படி ஒற்றுமையாக இருந்தால் இப்படிலாம் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து ஒவ்வொரு நாடுகள்லேருந்து வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒற்றுமைப்படுத்தி பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு இவ்வளோ விஷயங்கள் கட்டியிருக்காங்க, அது ஏன் அப்படின்றதெல்லாம் வந்து இனி நிறைய ஸ்டோரி நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். இப்போ இருக்கிற இந்த பக்கத்தில் தெரியறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டதாக தான் இருக்கும். இதெல்லாம் அந்த அதையே வந்து திரும்ப எடுத்து கட்டியிருக்காங்க. ஸோ நடுவில் வந்து நிறைய தலைமுறைகள் வந்து அதை திரும்ப ரீபில்ட், அது அழிஞ்ச போது ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போயும் அந்த மலைகளால் சேதம் அடைஞ்சது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ரைட் சைடில் பாருங்கள், நேராக இந்த டனலை கிராஸ் பண்ணோம் நேராக தெரியும் பாருங்கள் சீனா பெருஞ்சுவர். அப்படியே பாருங்கள், அப்படியே லென்த்தாக எவ்வளோ செங்குத்தாக மேலே ஏறும். ரைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனா பெருஞ்சுவர் நல்லா தெரியும்.
தெரியுது பாருங்க, சீனா பெருஞ்சுவர். வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்குண்ணா, ஏற்ற இறக்கம்.
படிக்கட்டுலாம் இருக்கு.
இந்த படத்துல இருக்குது.
ஸோ நம்ம வந்து இப்போது இந்த கேபிள் காரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பக்கமாக எங்கேயும் நிறுத்தி சும்மா போயிட்டு வாங்கன்றது கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மாதிரி. பட் நம்ம வந்து பேடலிங், கிரேட் வால் பேடலிங் அப்படின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு வியூ, எல்லா கனெக்ஷன்ஸும் தெரியக்கூடிய ஒரு இடம். ஸோ ஈஸியாகவும் டூரிஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம கேபிள் காரில் போகிறோம் நான் சொன்ன மாதிரி. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே போனோம்னா நிறைய டைரெக்ஷனில் வந்து அந்த அந்த பாத் வந்து பிரியும். ஸோ நீங்கள் வந்து எப்படி வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படின்றது கிடையாது.
கார்
ஸோ எந்த டைரெக்ஷன் நம்ம அங்கே மீட்டிங் பாயிண்ட் சொல்கிறோமோ அதே வழியாக போயிட்டு சும்மா, அதாவது நடக்கிறது கஷ்டம்தான் கண்டிப்பாக. நம்ம அதை போய் ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதேமாரி நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்கணுனாலும் எந்த வழியாக மேலே ஏறுறீங்களோ அதே வழியாகவே கீழே இறங்க. அதான் சொன்னார், நீங்கள் இன்னொரு பக்கம் வேறு பக்கம் இறங்குற மாதிரி இறங்கிட்டீங்கன்னா திரும்ப வந்து வர முடியாது, டிரைவர் திரும்ப வேறு பக்கம் 100 கிலோமீட்டர் மேலே சுற்றிட்டு வந்தால் பிக்கப் பண்ணோம் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு வந்து இந்த வே வந்து பிரியும். ஸோ அதனால் வந்து நம்ம அங்கே மீட்டிங் பாயிண்ட் மேலே போய் நான் கொடுக்குறேன். கேபிள் காரில் எல்லாம் ஒன்றா ட்ராவல் பண்ணலாம். மேலே போயிட்டு ஒரு இடத்துல வந்து திரும்ப இத்தனை மணிக்கு வந்து சந்திக்கிறோன்னு சொல்கிறேன். அப்போ வாங்க, திரும்ப அதே கேபிள் காரில் கீழே வந்து பார்க்கிங்கில் வந்து நம்ம வந்து நேராக இங்கேருந்து அடுத்து வந்து ஜேட் ஃபேக்ட்ரி போவோம். இங்கே சேர்மன் மா அப்படின்னு சொல்லுவாங்க, மா சே தூன். அவர் தான் வந்து இங்கே வந்து ஒரு ஃபவுண்டர், ரிபப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு மக்கள் குடியரசாக வரத்துக்கு உண்டான ஒரு நபர். ஸோ யார் ஒருவர் வந்து இந்த சீன பெருஞ்சுவரை வந்து விசிட் பண்ணுறாங்களோ they are consider as a hero and heroines. அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதருமே வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணணும் அப்படின்றது வந்து உலக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆவல். ஸோ அந்த வகையில் நம்மளோட ப்ரெசன்ஸ் வந்து இன்றைக்கி சீன பெருஞ்சுவர் வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இறங்கி நம்ம பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் நடக்கணும். அந்த நடந்து போனோன்னா வாஷ்ரூம் நான் காமிக்கிறேன். எல்லோரும் ஒன்றா ஃபஸ்ட்டு வாஷ்ரூம் போயிட்டு வாங்க. அதுக்குள்ளே நம்ம கைடு வந்து டிக்கெட் எடுத்து வச்சுருவார். ஸோ எல்லாமே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கேபிள் காரில் மேலே போயிட்டு அங்கே போதுமான நேரம் கொடுக்குறோம். திரும்ப அங்கேருந்து எல்லோரும் ஒன்றா வந்து கீழே வந்து கேபிள் காரில் வந்துட்டு திரும்ப வாஷ்ரூம் போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு பஸ் ஏறிடலாம். ஸோ இதுதான் இங்கே நடக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் நம்ம.
ஓகே.